தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக பாஜகவுடன் கைகோர்க்கும் நடிகர் விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடிகர் விஜய் தனித்து போட்டியிட்டு ஆட்சி அமைக்க களமிறங்கினார். ஆனால் கனவு கலைந்தது. கரூர் பிரச்சினை அவருடைய கனவை கலைத்து விட்டது. தூக்கத்தை தொலைத்தார் நடிகர் விஜய். அவர் சுற்றியிருந்தவர்களெல்லாம் ஓடி ஒளிந்து கொண்டார்கள் கைது நடவடிக்கைக்கு பயந்து. ஆதவ் அர்ஜுனாவோ டெல்லியில் தஞ்சம் அடைந்துள்ளார். புஸ்ஸி ஆனந்தோ வீரப்பன் காட்டில் உள்ளார், வங்கக்கடலில் ஒரு தீவில் உள்ளார் என்று கூறப்படுகிறது. மற்றவர்கள் அலைபேசிகள் எல்லாம் ஆஃப் ஆகிவிட்டன. இந்த சூழ்நிலையில் அரசியல் நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ள முடியாமல் நடிகர் விஜய் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். தற்பொழுது அரசியல் ஆலோசகர்களாக நியமிக்கப்பட்டவர்கள் எல்லாம் தங்களுடைய அலைபேசிகளை ஆஃப் பண்ணிவிட்டு ஓடி ஒளிந்து கொண்டார்கள். ஆலோசனை யாரிடம் கேட்க அலைந்து திரிகிறார் விஜய். தற்பொழுது இந்த வாய்ப்பை அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் பயன்படுத்த ஆரம்பித்துள்ளன. நடிகர் விஜய்க்கு பாஜக தலைவர்கள் கை கொடுக்க முன்வந்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமி அவருக்கு முழு ஆதரவு தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு நடிகர் விஜய் வந்தால் நடிகருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும், அமைச்சர்கள் பதவி வழங்கப்படும் என்று ஆசை வார்த்தை கூறப்பட்டுள்ளது. மேலும் கைது நடவடிக்கைகளிலிருந்தே பாஜக பாதுகாக்கும் என்று அவரிடம் உத்தரவாதம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜகவின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நடிகர் விஜய் ஏறத்தாழ சம்மதித்து விட்டதாக கூறப்படுகிறது. தற்போது உள்ள அவருக்கு ஒரே ஆலோசகர் அவருடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் தான். மற்ற அரசியல் ஆலோசகர்கள் எல்லாம் எங்கே போனார்கள் என்று தெரியவில்லை. கட்சியை நடத்தக்கூட அவரால் முடியவில்லை. கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட அவரை தொடர்பு கொள்ளாமல் ஒதுங்கியுள்ளார்கள். கட்சி தொண்டர்கள் எல்லாம் அடக்கி வாசிக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் தனக்கு பாதுகாப்பு பாஜக தான் என்ற முடிவுக்கு நடிகர் விஜய் வந்துள்ளார். அதிமுக ஆதரவோடு தன்னுடைய கட்சியை வெற்றி பாதையில் நடத்த திட்டமிட்டுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய நடிகர் விஜய் சம்மதித்துள்ளார். கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பித்துள்ளன. தொகுதி பங்கீடுகள் இழுபறியில் உள்ளன. தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் உள்ளன. அதற்குள் அனைத்தும் சுமூகமாக முடிந்துவிடும் என்று கூறப்படுகிறது. நடிகர் விஜய்க்கு துணை முதலமைச்சர் பதவி, அவருடைய கட்சியை சார்ந்த 10 பேருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று அதிமுக பாஜக தரப்பில் கூறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக பாஜகவுடன் கைகோர்க்கிறார் நடிகர் விஜய் திமுகவை எதிர்ப்பதற்காக.